ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. நம்ம எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஊசியில் நூல் கோக்குறது ரொம்பவே சிரமப்படுவோம் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் வயசானவங்கெல்லாம் நம்ம வீட்டில் இருந்தாங்கன்னா ஊசியில் நூல் கோக்குறதுக்கு ரொம்பவே சிரமப்படுவாங்க. ஸோ அவங்களுக்குமே இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாம். ஊசியில் நூல் கோக்குறதுக்கு நான் நிறைய மெத்தட் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எது ஈஸியோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒயிட் பேப்பராக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து அந்த நூல் வந்து பார்க்குறதுக்கு நமக்கு வந்து தெரியுங்க. அதுக்கப்புறமா அந்த பேப்பரை வந்து இந்த மாதிரி நீங்கள் மடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது போல் நீங்கள் வந்து மடித்து எடுத்துக்கோங்க. மடித்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த மடிப்பு இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி நூலை வந்து வச்சு விட்டுருங்க. பேப்பர் வந்து நம்ம மடித்து எடுத்துருக்கோம் இல்லையா, அதுக்குள்ளே வரைக்கும் அந்த மடிப்புக்குள்ளே வந்து நல்லா ஒட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இந்த நூலை வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த நூல் வந்து கொஞ்சம் வெளியே வந்து நீட்டிக்கிட்டு இருக்கணுங்க. கொஞ்சம் வெளியே தெரிகிற மாதிரி இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு சிசரை வச்சு இதை வந்து டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து கொஞ்சம் பேப்பரை வந்து இது போல் கட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்பில் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. நூல் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே தான் இருக்குங்க. நீங்கள் அந்த எண்டில் வந்து கையை வச்சு பிடிச்சிட்டே நீங்கள் வந்து கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நூல் வந்து அசையாமல் அப்படியே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஷார்ப்பாக இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே நமக்கு ஊசியை வந்து கோர்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அந்த ஷார்ப்பாக இருக்கிறதுல நம்ம இந்த மாதிரி ஊசியில் இருக்கிற ஓட்டையை வந்து உள்ளுக்குள்ளே விட்டுறலாம். இந்த பேப்பரோட மேலே வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கிறதுனால இதுக்குள்ளே நம்ம வந்து ஊசியை வந்து விடுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. ஊசியை விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து இந்த மாதிரி கையை வச்சு அப்படியே இழுத்தோம்னாலே நமக்கு வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற நூல் வந்து நம்ம கையில் வந்து ஈஸியாக வந்துருங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த ஊசி வந்து நூலில் வந்து நம்ம ஈஸியாக கோத்து எடுத்துடலாம். பாருங்க, ஈஸியாக அந்த நூல் வந்து ஊசியில் வந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம பேப்பரை வச்சு ஊசியில் ஈஸியாக நூல் கோத்துடலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த டிப்பில் நம்ம ஒயரை வச்சு ஈஸியாக ஊசியில் எப்படி நூல் கோக்குறது தான் பார்க்க போகிறோம். நான் வந்து சார்ஜிங் ஒயர் தான் எடுத்திருக்கேங்க. நம்ம வீட்டில் சார்ஜ் பண்ணுற கேபிள் இருக்கு இல்லையா, அது வந்து சரியாக சார்ஜ் ஆகலைன்னா தூக்கி போட்டுருவோம் இல்லையா. இனி வந்து அந்த மாதிரி தூக்கி போடாதீங்க. அந்த மாதிரி நமக்கு யூஸ் ஆகாத கேபிளில் அதில் இருக்கிற ஒயரை வச்சு நம்ம வந்து எப்படி ஈஸியாக நூல் கோக்குறதுன்னு பார்க்கலாம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பழைய கேபிள் இல்லை அப்படின்னா பாட்டில் க்ளீன் பண்ணுற ப்ரெஷ்ஷு நம்ம வீட்டில் வச்சுருப்போம் இல்லையா, அதிலிருந்து ஒரு ப்ரிஸ்ஸில் கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி அப்படியே இழுத்தீங்கன்னா வந்துருங்க. அதுக்கப்புறமா அந்த ப்ரிஸ்ஸில் கூட நீங்கள் வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
அல்லது நம்ம வீட்டில் வந்து நம்ம தேங்காய்லாம் கண்டிப்பாக வச்சுருப்போம் இல்லையா, தேங்காவோட நார் இருக்குது பாருங்கள், அந்த தேங்காய் நாரை கூட நீங்கள் வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து துணி காய போடுறதுக்கு இந்த மாதிரி நைலான் ரோப்பெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதிலிருந்து கூட நீங்கள் ஒரு சின்ன பீஸாக நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்து கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து இந்த டிப்பில் ஒயரை யூஸ் பண்ணி தான் செஞ்சு காட்டியிருக்கேங்க. இந்த சார்ஜிங் ஒயர் இருக்குது பாருங்கள், அதை வந்து கொஞ்சம் சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி red colour, green colour, white கலர்லன்னு மூணு கலரில் ஒயர் இருக்குது. அதில் வந்து நம்ம வந்து ஒரே ஒரு ஒயர் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி க்ரீன் கலர் ஒயர் எடுத்திருக்கேன். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காப்பர் ஒயர் வந்து ஒன்று இருக்குங்க, உள்ளுக்குள்ளே ஒரு நரம்பு மாதிரி இருக்கும். அதை வந்து நீங்கள் ஒரே ஒரு இது மட்டும் உருவி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம இந்த மாதிரி மடக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் மடக்கி எடுத்துக்கோங்க. மடக்கி எடுத்துட்டு நெயில் கட்டரோட பேக் சைடு இருக்குது பாருங்கள், அந்த நெயில் கட்டரோட பேக் சைடில் இது போல் அந்த எண்டில் வந்து வச்சுருங்க. இந்த மாதிரி மடக்கி எடுத்து நெயில் கட்டரோட பேக் சைடில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் ஸ்ட்ராங்காக ஒரு செல்லோ டேப் போட்டு ஒட்டி எடுக்க போகிறோம். நல்லா டைட்டாக நீங்கள் வந்து ஒட்டி விட்டுருங்க செல்லோ டேப் போட்டு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எடுத்த அந்த காப்பர் ஒயரை வந்து நெயில் கட்டரோட அந்த பின்னாடி பக்கத்தில் அந்த எண்டில் வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா டைட்டாக செல்லோ டேப் போட்டு எடுத்தாச்சு. இதை பாருங்கள், பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்குங்க. இதை வச்சு நம்ம வந்து ஈஸியாக ஊசியில் நூல் கோத்துடலாம். நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கனாலே போதுங்க, நம்ம வந்து ஈஸியாக நூல் கோத்துடலாம். இப்போ இந்த காப்பர் ஒயர் இருக்குது பாருங்கள், அது வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்குங்க. ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து ஊசியை கோக்குறது ரொம்ப ஈஸிங்க. இந்த மாதிரி அந்த ஊசியில் இருக்கிற அந்த ஓட்டையை வந்து இதுக்குள்ளே வந்து இன்சர்ட் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம ஈஸியாக உள்ளுக்குள்ளே விட்டுட்டோம். அதுக்கப்புறமா அந்த காப்பர் ஒயர் இருக்குது பாருங்கள், அதை மடக்கி தானே வச்சுருக்கோம், அதுக்குள்ளே வந்து கேப் இருக்கும் பாருங்கள், அதுக்குள்ளே நம்மளால் ஈஸியாக நூலை வந்து விட முடியுங்க. பாருங்கள், இப்போ வந்து நூலை வந்து அந்த ஓட்டைக்குள்ளே விட்டுறலாம். இந்த மாதிரி அந்த ஓட்டைக்குள்ளே விட்டு எடுத்துட்டு கொஞ்சம் நீளமாக இந்த மாதிரி நூலை வந்து எடுத்துருங்க. இது போல் கொஞ்சம் நூலை வந்து நீளமாக இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த ஊசியை வந்து மெதுவாக இந்த மாதிரி அப்படியே வெளியே எடுத்திங்கன்னா நமக்கு வந்து அந்த ஊசியில் நூல் வந்து ஈஸியாக கோத்துடலாங்க. பாருங்கள், ஊசியில் ஈஸியாக நூல் வந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம ஈஸியாக ஊசியில் நூல் கோத்துடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம நெயில் கட்டர்லையும் ரெடி பண்ணி வைக்கலாம். அல்லது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ரூபா காயின் இருக்குது பாருங்கள், அதில் கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒயர் வச்சு நல்லா டைட்டாக செலட்டை போட்டு கூட ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கனாலே நம்ம டக்குன்னு ஈஸியாக நூல் கோத்துடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி நூல்லாம் ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அதுக்குள்ளேயே நம்ம ரெடி பண்ணி எடுத்ததையும் வச்சு நம்ம வந்து இந்த பேப்பரையும் வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து என்ன மெத்தட் ஈஸியாக இருக்கோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம எப்போல்லாம் நம்ம வந்து ஊசியில் நூல் கோக்கணுமோ டக்குன்னு எடுத்து நம்ம வந்து நூல் கோத்துடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். டூத் ப்ரஷ் யூஸ் பண்ணி நம்ம ஊசியில் நூல் வந்து எப்படி ஈஸியாக கோக்குறதுன்னு பார்க்கலாங்க. இந்த டூத் ப்ரஷ்ஷோட சென்டரில் வந்து இந்த மாதிரி நூல் எடுத்து அப்படியே மாட்டி விட்டுருங்க.
இது போல் நல்லா டைட்டாக இழுத்து இந்த மாதிரி மாட்டி விட்டுருங்க. கொஞ்சம் நூல் வந்து இந்த மாதிரி வெளியே வந்து நீட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி நல்லா டைட்டாக நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே வந்து அந்த நூலை விட்டுருங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். அதுக்கு மேலே வந்து நூல் இருக்குது பாருங்கள். இந்த நூலில் வந்து அந்த எண்டில் வந்து லைட்டாக சிசரை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அந்த நூலில் வந்து நம்ம ஊசியை வந்து கோர்க்குறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. நம்ம வந்து கையில் வந்து இந்த மாதிரி நூலை வச்சு கோர்க்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த நூல் வந்து ஆடிக்கிட்டு இருக்கும். ஸோ நமக்கு வந்து சரியாக வந்து கோர்க்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி டூத் ப்ரெஷ்ஷில் வந்து அந்த நூலை வந்து உள்ளுக்குள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கோர்க்கிறப்ப நமக்கு வந்து ஈஸியாக ஊசியில் நூல் கோத்துடலாம். இது ஒரு மெத்தட் தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வந்து ஒவ்வொரு முறையும் ஊசி நூல் வந்து எடுத்து அந்த நூலை வந்து தேடுறதுக்கே நம்ம கஷ்டமாக இருக்கும். அந்த நூலோட எண்டு வந்து எங்கே இருக்குன்னு நமக்கு வந்து அவசரத்தில் எடுக்க முடியாதுங்க. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப் என்னன்னு பார்க்கலாம். அந்த ஊசி நூல் வந்து சுற்றி இருக்கும் பாருங்கள், அந்த அட்டைக்கு மேலே வந்து இந்த மாதிரி ஒரு சிஸ்ஸரு அல்லது கத்தியை வச்சு லைட்டாக அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த நூலோட எண்டை வந்து நல்லா டைட்டாக எடுத்து இதில் வந்து மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி நூல் வந்து எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம தேடிட்டு இருக்கணும்னு அவசியமே இல்லைங்க. டக்குன்னு நம்ம வந்து ஈஸியாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முழுசாக பொறுமையை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.